சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று ஆவணி மாதம் 3ஆம் தேதி 19/8/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை அன்னதான கூடம் இங்கே ஆரம்பித்து ஒரு ஆண்டு நிறைவாகிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் நன்கொடைகளால் இந்த சிறப்பான செயல்கள் இங்கே நடந்தேறுகிறது. பகவான் இங்கே வந்து அமர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அருள் பாலித்து தினமும் அன்னதானம் வழங்கி இங்கே அமர்ந்திருக்கிறார். கேட்கும் வரம் கொடுக்கும் எம்பெருமான் ஈசன் அமர்ந்திருக்கும் திருச்சபையில் இன்று ஓராண்டு நிறைவு. கொண்டாட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் இல்லாமல் பகவானுக்கு அலங்காரம், பகவானுக்கு தீபாராதனை, பகவானுக்கு தூபாராதனை, பகவான் சந்நிதியில் பசியோடு வந்த அனைவருக்கும் உணவு. இப்படி பகவான் மகிழ்ந்தார். நாங்களும் அந்த உணவை உண்டு மகிழ்ந்தோம். இந்த உணவு தயாரிப்பதற்காக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உணவை உண்ண வந்த மக்களும் இன்று இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்வதை பார்த்து மகிழ்ந்தோம். ஏனென்றால் பசியோட ஞானசபை வாசலில் சென்றால் கட்டாயம் உணவு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு இங்கே மக்கள் வருகிறார்கள். இந்த உணவை இந்த மக்களுக்கு கொடுப்பதற்கு காரணமாக அமைவது நீங்கள் கொடுக்கும் நிதி உதவிகள் மட்டும்தான். உறவுகளை, நிதி உதவி செய்ய முடியாதவர்கள் இந்த காணொளிகளை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். முடிந்தவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்கள் உதவிகளானதை அனுப்பி வைத்து எங்களுக்கு உதவியாக இருங்கள். மற்றவர்களும் இந்த காணொளிகளை பார்க்கும் பொழுது கொடுக்க மனம் இருப்பவர்கள் எதையேனும் செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். நிறையா பேருக்கு ஆசை இருக்குது இறைவனுக்கு செய்ய வேண்டும் என்று. ஆனால் செல்வம் நிதி இருப்பவர்களுக்கு கொடுப்பதற்கு மனம் வருவதில்லை என்பதுதான் இந்த ஏழ்மை நிலைக்கு காரணமாக இருக்கிறது. அந்த நிலையை கடந்து இறைவனுக்கு தொண்டு செய்வதற்கு இறைவன் கருணை காட்டும். அது கொடுப்பதற்கு ஒரு வரம் வேண்டும். என்ன, இறைவன் கொடுக்கணும்னு ஒருத்தனுக்கு விதித்திருந்தாலும் கொடுப்பதற்கு ஒரு மனம் என்பது மனிதனோடு தான். அது தானாக முடிவு செய்யணும். நான் கொடுக்க வேண்டும், எனது கர்ம வினைகள் தீர்க்க வேண்டும், இறைவன் மகிழ்ச்சியாக என்னை பார்க்க வேண்டும், எனது கர்ம வினைகள் பாபங்கள் தீர வேண்டும், இந்த பூமியில் நானும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை. மகிழ்ச்சியாக மனிதன் வாழ முடியுமா? கர்ம வினைகளின் ஆழம் குறையும் பொழுது, கனம் குறையும் பொழுது அதற்கு காரணமாக அமையும். நீங்களும் இறை சந்நிதியில் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நன்றி. நற்பவி.